ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு கப் Corn Flake வச்சு ரொம்ப ரொம்ப ஈஸியான தித்திப்பான ஸ்வீட் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோங்க. டீ போடுற டைமில் செஞ்சிடலாம். அந்தளவுக்கு ரொம்ப ஈஸியான ஒரு ஸ்வீட் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கடாயை அடுப்பில் வச்சுக்கலாங்க. கடாய் சூடு ஏறினதையும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. இப்போ நெய் நல்லா சூடு ஏறிடுச்சு. இதில் பத்துலேருந்து பதினஞ்சு முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாங்க. உலர் திராட்சையும் அந்தளவுக்கு சேர்த்துக்கலாங்க. இதை வந்து இந்த அளவுக்கு தான் சேர்க்கணும் இல்லைங்க, இன்னும் கூட நீங்கள் ஜாஸ்தியாக சேர்க்கணுனாலும் சேர்த்துக்கலாம். நம்ம எந்த அளவுக்கு சேர்க்குறோமோ அந்தளவுக்கு நல்லா டேஸ்ட் நல்லா சூப்பராக இருக்குங்க. இப்போ இந்த உலர் திராட்சை நல்லா பலூன் மாதிரி உப்பி வரணுங்க. முந்திரி திராட்சை ரெண்டுமே நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்தாச்சு. இதை அப்படியே ஒரு பிளேட்டுக்கு இதை மாற்றி எடுத்துக்கலாங்க. இது எல்லாத்தையுமே எடுத்து வச்சிடலாம். பாருங்கள், இப்போ நான் எடுத்து வச்சுட்டேன். இது அப்படியே ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ இதுலேயே ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாங்க. இதில் ஒரு கப் அளவுக்கு Corn Flake சேர்த்துக்கலாம். இது கார்ன்ஃப்ளேக்கு வறுக்காததுங்க, பச்சையாக இருக்கிறது தான். இப்போ இனிமேல் தான் நம்ம இந்த நெய்யில் வறுத்து எடுத்துக்க போகிறோம். இது எல்லாத்தையுமே நல்லா நெய்யில் வறுத்துக்கலாங்க. எல்லா இடத்துலையும் நல்லா படுற மாதிரி நல்லா ஒரு முறை கிளறி விட்டுக்கலாம். இப்போ இதில் கிளறப்ப நல்லா வறுபட்டுரும். பாருங்கள், நல்லா வறுத்தாச்சு. இப்போ அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. அரை லிட்ரு பால், காய்ச்சின பால் இதோடு நம்ம சேர்த்துக்க போகிறோங்க. இப்போ இந்த பாலை இதோடு சேர்த்துக்கலாம். இதில் மில்க் மேடு கண்டென்ஸ்டு மில்க் இதோட ஒரு அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேங்க. இப்போ இந்த மில்க் மேடு இதுக்கு சேர்க்கறதுனால நல்லா டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. இது எல்லாத்தையுமே நல்லா ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இதில் இருக்க இனிப்புத்தன்மை போதுங்க. உங்களுக்கு இனிப்பு பத்தலை அப்படின்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரையோ, அப்படி இல்லைன்னா வெல்லம், அப்படி இல்லைன்னா நாட்டு சர்க்கரை சேர்த்தா போதுங்க. இப்போ எனக்கு இது சரியாக இருக்குது, இந்த இனிப்பு போதும். இப்போ இது நல்லா கொதி வந்துருச்சு பாருங்கள். இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாங்க. ஏலக்காய் தூள் சேர்க்கறதுனால நல்ல டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், அதே மாதிரி நல்லா வாசனையாக இருக்குங்க. இதில் நம்ம வறுத்து எடுத்து வச்சுருந்த முந்திரி பருப்பு திராட்சை இதோடு சேர்த்துக்கலாங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாங்க. அவ்வளோதான், நம்மளுக்கு ரெடி ஆகிடுச்சு. வீட்டில் திடீர்னு கெஸ்ட்டு வந்துட்டாங்கன்னா கூட நம்ம டீ போடுற டைமில் இதை செஞ்சு முடிச்சிடலாங்க. இது குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வர எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதை செய்கிறதுக்கு அஞ்சு நிமிஷம் கூட ஆகாதுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு சுவையான மணமான Corn Flake பாயசம் ரெடியாக இருக்குது. நீங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலில் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணுங்கள், நம்ம வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், நம்ம மற்ற வீடியோஸையும் உங்கள் ஃப்ரீ டைமில் பாருங்கள். திரும்ப உங்களை நான் வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். Bye bye.